அன்பான ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். 4ஆம் வகுப்பு தமிழ் 7வது பாடம் வெற்றி வேற்கை. முதல் பருவத்தில் இந்த பாடத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். சொற்கள் அமைந்திருக்கும் இடத்திற்கேற்ப தொடர்களை எழுதுவேன். அவங்க எடுத்துக்காட்டுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி தான் நம்ம எழுத போகிறோம். எல்லாமே எளிமையாகத்தான் இருக்குது. நீங்கள் நாங்கள் எழுதியிருக்கிறத பார்த்து பயன்படுத்த. அடுத்ததாக பாருங்கள், ஆள் மிகப்பெரிய மரம், அப்போ மரம். புறவினா குதிரை, கயம்னா குளம். அடுத்து இங்கே பாருங்கள், ஆள்னா மரத்துக்கு, புறவினா குதிரைக்கு, சினைனா இதுக்கு மீனுக்கு வந்துடுது, குளத்தினுடைய படத்துக்கு கயம் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். தொடருக்கேற்ற பண்பினை எடுத்து எழுதுவேன். பாருங்கள், மரியாதை செலுத்துதல், உதவி செய்தல், அந்த மாதிரி வந்துடுது. அடுத்தா பார்த்தோம்னா விட்டு கொடுத்தல், அடுத்ததாக சுத்தமாக இருத்தல். இது எல்லாமே மேலே கொடுத்துருக்காங்க, அதற்கு தகுந்தாற்போல் நம்ம இங்கே கீழே எழுதுகிறோம். அதை எடுத்து இங்கே அன்பு செலுத்துதல் அப்படிங்கிறது இங்கே நமக்கு வந்துடுது. நிகழ்வுகளை படிப்பேன், விடையை எழுதுவேன். இங்கே நிகழ்வுகளை படிச்சிடறோம். அடுத்து பின்வரும் கேள்விகளுக்கான விடைகளை நம்ம எழுத போகிறோம். சரி, இந்த மக்களுக்கு ஆற்று நீர் சுத்தமாக கிடைத்தது, கடலில் கழிவு நீர் கலக்காமல் இருந்தது, சுத்தமான நீர் கிடைத்ததால் நோய்கள் ஏற்படாது. இதெல்லாம் மாணவர்கள் செய்த உதவியால் கிடைத்த பயன்களாக நம்ம எழுதியிருக்கிறோம். அடுத்தா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த பத்தி கொடுத்துருக்காங்க, அதற்கு பின்வரும் கேள்விகளுக்கு விடை எழுதுகிறோம். ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. நீங்கள் அந்த பத்தியை படித்தால் மிக எளிமையாக எழுதி கொள்ளலாம். அடுத்து நான்கு பழைகள், அடுத்து எதிர்ச்சொற்கள், இது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை வாசிச்சிங்கனாவே அதுக்குண்டான விடைகளை எழுதி கொள்ளலாம். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுது, அது அப்படி தான். புத்தகத்தை ஒரே ஒரு முறை படித்தீங்கனாவே போதுமானது. இரண்டாவது கேள்வியில் கயத்து அப்படிங்கிறது தான் விடுபட்ட சொல்லாக இருக்கிறது. அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள தொடர்கள் பார்க்கும்போதே தெரியும், மிக எளிதாக எழுதிக்கலாம். அடுத்து பிழையை நீக்கி எழுதுக, அதுவுமே நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னாவே போதுமானது. அடுத்ததாக நாங்களே படிப்போம் எழுதுவோம் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு சிறிய பாடல் எழுதியிருக்கிறோம், அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லாட்டா நீங்களாவே சொந்தமாகவே எழுதி கொள்ளலாம். அடுத்த தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதணும். பாவரிசை சொற்களை அடிக்கோடு இடணும். இப்போ பாருங்கள், தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதியிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் நீங்களே இதை பார்த்து எழுதுவதற்கு முன்பாக நீங்களாக ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். மிகவும் எளிமையான அர்த்தமுள்ள வரிகள் தான். அதனால் வரிசைப்படுத்தி எழுதுவதற்கு முன்பாக நீங்கள் ஒருக்கா பார்த்துட்டு அதற்கப்புறம் சந்தேகம் ஏற்படி இந்த விடைகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக துண்டுத்தாளை படிப்பேன், கட்டுரையை வடிவமைப்பேன். இங்கே ஒரு பேப்பரில் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஒரு பக்கம் அந்த ஒரு பக்கத்தை படிச்சுட்டு நம்ம அதற்கு தகுந்தாற் போல் நம்ம கட்டுரை வந்து நம்ம எழுத போகிறோம். இங்கே நாங்கள் என் பள்ளி அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய கட்டுரை கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை எழுதிங்க, இல்லை வேறு ஏதாவது எழுதிக்கொள்வதாக இருந்தாலும் எழுதிக்கொள்ளலாம். அந்த சிகப்பு எழுத்துக்களில் உள்ள இடத்துல உங்கள் பள்ளி அமைந்துள்ள ஊரின் பெயர் எழுதணும். மற்ற எல்லாமே வந்து இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் பள்ளி அமைந்துள்ள ஊரின் பெயரை எழுத வேண்டும். அடுத்ததாக பொருளுரை. நமது பள்ளி பற்றியும் நம்ம பள்ளியோட ஆசிரியர்களை பற்றியும் அங்கே கிடைக்கக்கூடிய இலவசமான என்னென்ன நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றியும் நாங்கள் மிக எளிமையாக எழுதியிருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் மாற்றம் இருந்தாலும் மாற்றி எழுதி கொள்ளலாம். அடுத்த முடிவுரையில் இந்த பள்ளியில் படிப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி இதற்கு ஒரு முடிவுரையை கொடுத்துருக்கோம். நீங்களும் அதற்கு தகுந்தாற்போல் முடிவுரையை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து நானே செய்வேன். நான் இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்களே சொந்தமாக எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு எத்தனை மார்க் வருதுன்னு பாருங்கள். அதை வந்து இதை வச்சு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அதற்கும் மேலே வந்து ரொம்ப மிகவும் கம்மியாக இருந்தால் இன்னொருக்கா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதற்கப்புறமா என்ன பண்ணுங்கள், நீங்கள் இதை வந்து பார்த்து அந்த பயிற்சி புத்தகம் எழுதி கொள்ளலாம். அதற்கு முன்பாக நீங்கள் எவ்வளோ மார்க் வர்றீங்க நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் எழுதுங்க. ஏன்னா நேரடியாக ஒரு பாடம் முடிவிலே கொடுக்க நானே செய்வேன் பகுதி நீங்களாக எழுதுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து நீங்கள் முதல் எழுதும் முன்பாக, பார்த்து எழுதும் முன்பாக நீங்கள் சொந்தமாக எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு எவ்வளோ தலைக்கு நம்ம எழுதியிருக்கோம்னு செக் பண்ணிவிட்டு அதற்கு பின்னராக நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, இதை பயன்படுத்தி நம்ம சரியாக இருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து படத்தில் உள்ளவற்றின் பெயர்களை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படத்தில் உள்ள படங்களின் பெயர்களை எழுதுவேன்னு நம்ம நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு சிலது நாங்கள் எழுதியிருக்கோம். நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அதை கூட மாற்றி எழுதிக்கொள்ளலாம். அடுத்து வந்து செய்தது யாராக இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நமக்கு பழம் சிந்தி பழப்பாகை சிந்தியது அருகில் இருந்தவர்கள் யாராக இருப்பாங்க? எலியோட வால் இருக்குது, பூனை இருக்குது, அப்புறம் கிளி பறந்து போயிடுச்சு. இந்த மூணு தான் இருக்கும்.
அடுத்த கேள்விக்கு உண்டான விடைகளை கொடுத்துருக்குறோம்.
அடுத்தாக.
அந்த படத்தை பார்க்கும்போது யார் வந்தார்கள் யார் சென்றார்கள்னு தெரியுது. அதையும் அதற்கடுத்த கேள்விக்கு உண்டான விடயம் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.